Namma twenty four news.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் அகமது ஷேக் பேசுகின்றேன். இன்று உலக இருதய தினத்தை முன்னிட்டு நத்தம் சிறப்பு மருத்துவமனையில் இருதய நோயாளிகளுக்காக சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. இம்மருத்துவ முகாமில் இருதய பரிசோதனைகள் சலுகை விலையில் நத்தம் மக்களுக்காக நத்தம் சிறப்பு முறை சிறப்பு மருத்துவமனை மூலம் செய்யப்படுகிறது. இருதயத்தை பொறுத்தவரை பிறப்பிற்கு முன்பும் இறப்பு வரை வேலை செய்யக்கூடிய ஒரே உறுப்பு இருதயம்தான். அதை நம்ம பேணிக்காக பாதுகாக்க வேண்டியது நம்மளது ஒவ்வொருவருடைய தலையாய கடமையாகும். ஏன்னா மூளைச்சாவு அடைஞ்சால் கூட உயிரோட தான் இருப்பான். இருதயம் நின்றுச்சு அப்படின்னா அடுத்த நிமிஷமே மனுஷனுக்கோட நம் பேரே வேற. அதனால் ஒவ்வொருவரும் நமது இருதயத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். இருதய நோய்கள் அறிகுறிகள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, முப்பத்தைந்து வயது நாற்பது வயதுக்கு மேற்பட்டோர் வந்து இருதயத்தை பாதுகாக்கிறதுக்காக அவங்கவுங்க அவங்கவுங்க இருதய நல டாக்டர்கிட்ட போய் E C G test, echo test, cholesterol test, kidney test எல்லாத்தையும் பார்த்து அதில் எதுவும் வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அதை வந்து மருத்துவரிடம் கேட்டு, அவங்கவுங்க மருத்துவரிடம் கேட்டு, இப்போ இங்கே வந்தாங்கன்னா நாங்கள் பார்த்துக்குவோம். பார்த்து கேட்டு அறிஞ்சு அதுக்கு தேவையான மருந்து மாத்திரைகளை உட்கொண்டு இருதய நலத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். உதாரணமாக சொல்லணும்னா நம்ம ஒரு டூ வீலர் வச்சுருப்போம், ஒரு கார் வச்சுருப்போம். அதுக்கெல்லாம் வந்து டேட்டட் சர்வீஸு, டைம்லி சர்வீஸ்ன்னு சொல்லி போடுவோம். ஆனால் பிறப்புலேருந்து நம்ம கூடவே இருக்கிற இருதயத்தை வந்து நம்ம பார்க்குறது கிடையாது. அது நம்ம ஒருவருடைய தலையாய கடமையாகும். கண்டிப்பாக ஒரு ஒருவரும் பார்க்கணும். இன்று உலக இருதய தினத்தை முன்னிட்டு நம்ம நத்தம் மக்களில் அனைவருக்கும் வந்து இலவச மருத்துவ முகாம் நடத்தி கொண்டுட்டு இருக்கோம். இருதய பரிசோதனைகள் சலுகை விலையில் செய்யப்பட்டிருக்கோம். மக்கள் வந்து இங்கே வந்து பயன்படுங்க.
இதில் எத்தனை மருத்துவர்கள் இடம்பெற்றிருக்காங்க சார் இன்னைக்கு வந்து?
பதிமூணு மருத்துவர்கள், ஒரு ஒரு துறை மருத்துவர்கள், அனைத்து துறையை சார்ந்த அனைத்து மருத்துவர்களும் வந்து இந்த முகாமை கண இங்கே கலந்து கொண்டிருக்காங்க. எல்லா துறையிலிருந்தும் எலும்பு முறிவு பிரிவு, சர்க்கரை நோய் பிரிவு, இருதய நோய் பிரிவு, தோல் நோய் பிரிவு, குழந்தையின்மை மற்றும் கர்ப்பப்பை பிரச்சனைகள், பொது அறுவை சிகிச்சை, நுரையீரல் பிரிவு, நரம்பு பிரிவு போன்ற பல எல்லா சிறப்பு நிபுணர்களும் இன்றைக்கி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே தனித்தனியாக அவங்கவுங்க நோய்களுக்கு வந்து சிறப்பு சிகிச்சை இலவசமாக வழங்கிட்டு இருக்காங்க. அந்த இலவசமான வழங்க சிறப்பு சிகிச்சையை மக்கள் வந்து நத்தம் மக்கள் வந்து பயன்படுத்திக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ பேர் இப்போ கலந்துருக்காங்க சார் இப்போ இந்த டைம் வரைக்கும்?
ஒரு முந்நூறு பேர் வரைக்கும் வந்திருக்கிறாங்க.
இது வரைக்கும் முந்நூறு பேர்.
இங்கே ரெஜிஸ்ட்ரி முந்நூறு வரைக்கும் ஆயிருக்குங்க.
Okay
இப்போ தான் half way through the camp, பாதி தான் இப்போ கால்வாசி தான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு முந்நூறு பேர் வரைக்கும் ரெஜிஸ்ட்ரி இருக்குது. முந்நூறு பேர் வரைக்கும் பயன்பெறுவாங்கன்று நம்புகிறேன்.
okay, thank you.
நன்றிங்க, வணக்கம்.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.